எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து உயர்தனி செம்மொழி. பார்த்திங்கன்னா TNPSC எக்ஸாமில் ஒரு கொஷின்ஸு கண்டிப்பாக நம்ம 10th standard old புக்கில் ஒரு எதிர்பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் மினிட்ல வந்து. ஸோ ஃபஸ்ட்டு வீறு நடை செம்மொழி தமிழ் மொழி உலகம் வேறு ஒன்றிய நாள் முதல் உயிர்மொழி ஸோ என்று தமிழின் பெருமையை பறைசாற்றுவார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாவலேறு பெருஞ்சித்திரனார். ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, இப்போ பாவலேறில் வந்து அந்த ஏறு, பாவலேறு, அந்த ஏறு ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி ஏறணும் அப்படின்னா வீறு நடை போட்டு ஏறணும். இப்போ வீறு நடை அப்படின்னா பாவலேறுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே படிச்சுக்கோங்க. தமிழ் 3000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இலக்கிய வளமிக்க மொழி, காலத்தால் மூத்த தமிழ் மொழி, தனித்தன்மையால் மிடுக்குற்று செம்மொழியாய் திகழ்கிறது. அடுத்த முக்கியமான பாயிண்ட்டு, திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழியாம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர். ஓகேங்களா? இங்கே என்ன shortcut னா திருந்திய தீ, அந்த தீ தான் ஃபர்ஸ்ட் எழுத்து தான் shortcut. இங்கே தீ, இங்கே பரிதி, அந்த தீ தீ ஞாபகம் வச்சுக்கோங்க. திருந்தி அப்படின்னா பரிதி. ஸோ அவ்வளோதான். அடுத்து தொன்மை, முன்மை, நுண்மை, திண்மை, எண்மை, ஒன்மை, இனிமை, தனிமை, இளமை, வளமை, தாய்மை, தூய்மை, மும்மை, செம்மை, இயன்மை, வியன்மை என 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி. ஓகேங்களா? இந்த 16 தன்மைகள் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செவ்வியல் தன்மைகள் வந்து பாவாணர். ஸோ எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இங்கே 16ங்கிறது நம்ம 16 வயது நிலைய படம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்ரீதேவி. ஆனால் இங்கே வந்து நமக்கு பாவனான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாவனானா பாவாணர். ஓகேங்களா? அவ்வளோதான் shortcut, அந்த 16 தகுதிகள். அடுத்து நிலைத்த மொழி, அதில் பார்த்தீங்க அப்படின்னா லத்தீனும் ஈப்ருவும் வழக்கொழிந்து போயின அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உலகில் 6000த்துக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன என்பர் மொழி நூலார். இவற்றுள் இலக்கண இலக்கிய வளமுடைய மொழிகள் 3000 தான், அதில் பாதி தான். இவற்றுள்ளும் 2000 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட வரலாற்று தொன்மையுடைய மொழிகள் சிலவே. அவை தமிழ், சீனம், சமஸ்கிருதம், லத்தீன், ஈப்ரு, கிரேக்கம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த லத்தீனும் ஈப்ருவும் என்ன பண்ணிருச்சு, வழக்கொழிந்து போயின. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா, இது வந்து ஒரு இலைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இலையில ஈ இருந்தால் என்ன பண்ணுவோம், நம்ம தூக்கி போட்டுருவோம் இல்லையா, வேணான்னு அதே மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இலைங்கிறது லத்தீனு, ஈங்கிறது ஈப்ரு. ஸோ இலையில ஈ, அவ்வளோதான். அது ரெண்டும் காணாமல் போயிடுச்சு. இன்று நிலைத்து நிற்கும் மொழிகளுள் நம் தமிழ் மொழியும் ஒன்று. ஒரு மொழி நிலைத்து நிற்பதற்கு அதன் பழமையும் வளமையும் மட்டும் போதா. அம்மொழி பேச்சு மொழியாக, எழுத்து மொழியாக, ஆட்சி மொழியாக, நீதிமன்ற மொழியாக, பயிற்று மொழியாக நிலை பெற்றிடல் வேண்டும். இலக்கிய வளம், இலக்கண வளம், இலக்கண அரண், மிகுந்த சொல்வளம், வரலாற்று பின்னணி, தனித்து இயங்கும் மாண்பு, காலத்துக்கேற்ற புதுமை என பல வகைகளும் சிறப்பு பெற்றிருத்தல் வேண்டும். தமிழ் மொழிக்கு இவை அனைத்தும் பொருந்தும். அடுத்து செம்மொழி தகுதிகள் கொடுத்துருக்காங்க. தொன்மை, பிறமொழி தன் தாக்கமின்மை, தாய்மை, தனித்தன்மை, இலக்கிய வளம், இலக்கண சிறப்பு, பொதுமை பண்பு, நடுநிலைமை, பண்பாடு, கலை, பட்டறிவு வெளிப்பாடு, உயர் சிந்தனை, கலை இலக்கிய தனித்தன்மை வெளிப்பாடு, மொழி கோட்பாடு என 11 தகுதிகள் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? என்ன பார்த்து செவ்வியல் இதுக்கு இது வந்து தமிழ் மொழிக்கு ஒரு 11 தகுதிகள் கொடுத்துருக்காங்க. அந்த தகுதி கோட்பாடுகளை அறிவியல் தமிழறிஞர் முஸ்தபாவும் மொழி வல்லுநர்களும் வரையறுத்துள்ளனர். ஸோ தகுதி இதாச்சும் ஒரு தகுதி, ஒரு வேலைக்கு ஒரு தகுதி இருக்குன்னா வச்சிங்களேன், அந்த தகுதி நம்ம என்ன பண்ணணும், தபா நம்ம வந்து மைண்டில் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த தகுதியை தபா நம்ம மைண்டில் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருங்க, அப்போ தான் நம்ம வந்து அதில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தகுதினா தபா அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க, முஸ்தபா. இந்த கடல் கோளால் கொல்லப்பட்ட பழந்தமிழ் குமரிக்கண்டம் லெமுரியா கண்டம் அப்படின்றாங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்கியமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொன்மை. முதல் மாந்தன் தோன்றிய இடம் குமரிக்கண்டம். முதல் மாந்தன் எங்கே தோன்றிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா குமரிக்கண்டத்தில். அவன் பேசிய மொழி தமிழ் அப்படிங்கிறாங்க. அக்குமரிக்கண்டத்தின் முதல் இடை தமிழ் சங்கங்கள் அமைத்து தமிழ் மொழியை வளர்த்தணும் அப்படிங்கிறாங்க. முதல் சங்கமும் இடைச்சங்கமும் எங்கே நடந்துச்சுன்னா அங்கே தான், லெமூரியா கண்டம். இந்நிலப்பகுதி கடற்கோளால் கொல்லப்பட்டதால் தமிழ் சான்றோரால் மூன்றாவது தமிழ்ச் சங்கம் எங்கின்றைய மதுரையில் தோற்றுவிக்கப்பட்டது. அப்போ 3 அப்படின்னா ஒரு சில பேருக்கு மூணு வேளையும் மது கிடைச்சா குடிச்சிட்டே இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மூன்றாவதுனா மதுரை அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்றும் உள தென்தமிழ். ஓகேங்களா? தமிழுடைய அதன் தொன்மையை கருதி என்றும் உள தென்தமிழ் அப்படின்னு யார் சொல்லலாம், கம்பர். இப்போ என்றும் உள அப்படின்னா என்றும் உள்ளதுன்னு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கம்பம் இருக்குன்னா வச்சுக்கலாம் வீட்டுக்கு பக்கத்தில், அதை எப்போ பார்த்தாலும் என்றுமே அது அந்த இடத்துல தான் இருக்கும், என்றும் உள அங்கே தான் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. என்றும் உள தென்தமிழ்னா அந்த கம்பம் கம்பர். பிறமொழி தாக்கமின்மை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி ஒன்றை பிறமொழி சொற்களை நீக்கினாலும் இனிதின் இயங்க வல்லது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாய்மை. அதில் வந்து இந்த கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளுவம் முதலிய மொழிகளுக்கு தாய்மொழியாக தமிழ் திகழ்கிறது அப்படிங்கிறாங்க. அது பிராகி முதலான வடபுல மொழிகளுக்கும் தாய்மொழியாக விளங்குகிறது என்பார் கால்டுவெல். ஸோ இதை சொன்னது யார் அப்படின்னு பார்த்துக்கோங்க. வடபுல மொழிகளுக்கும் தாய்மொழியாக விளங்குகிறது என்பார் கால்டுவெல். 1090 மொழிகளுக்கு வேர்ச்சொல்லுகளையும் 180 மொழிகளுக்கு உறவு பெயர்களையும் தந்துள்ளது. 1090 ஓகேங்களா, மொழிகளுக்கு வேர்ச்சொல்லையும் 1090, 1800 நினைக்கிறேன், 1800 நினைக்கிறேன், அதான் 1800. ஸோ அது தெரியல, கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து 180 மொழிகளுக்கு உறவு பெயர்களையும் தந்துள்ளது. அதனால் உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக திகழ்கிறது தமிழ். அதுக்கப்புறம் தனித்தன்மை, இதெல்லாம் தெரியும். இயல், இசை, நாடகம் எனும் முப்பெரும் பிரிவுகளை கொண்டது தமிழ். தமிழர் அகம் புறம் என வாழ்வியலுக்கு இலக்கணம் வகுத்துனாங்க. ஓகேங்களா? அது ரெண்டும் முக்கியமானது, அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உலக இலக்கியங்கள் முதன்மை பெற்றுள்ளவை சங்க இலக்கியங்கள். இவற்றின் மொத்த அடிகள் பார்த்தீங்கன்னா 26,350. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு.
இவ்வளவிற்கு அந்த விரிவாக்கப்பட்ட இலக்கியங்கள் உலகில் வேறு எந்த மொழியிலும் இல்லை என்பது உலக இலக்கியங்களை ஆய்ந்த கபில் சுபலபில் என்னும் செக் நாட்டு மொழியில் பேரறிஞர் முடிவு அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த கபில சுபலபில் எங்கன்னா அவர் செக் நாட்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இந்த பில்லு வீட்டுக்கு வந்து கரண்ட் பில்லு, அந்த பில்லுலாம் பார்த்தீங்கன்னா அந்த பில்லு வந்து நம்ம எப்படி கட்டுவோம்? இப்போ ஆன்லைனில் கட்டுவோம். அப்படின்னா இப்போலாம் வந்து அந்த செக்கில் கூட நம்ம என்ன பண்ணலாம், செக்கில் கொடுத்து பேங்க்கில் கொடுத்து அதில் கூட கட்ட வச்சுக்கலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பில்லுனா அந்த செக் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விரிவாக்கப்பட்ட இலக்கியங்கள் உலகில் வேறு எந்த மொழியிலும் இல்லைங்கிறாங்க இந்த சங்க இலக்கியத்தை குறிப்பிட்டு. அப்போ விரிவாக்கப்பட்ட அப்படின்னா வச்சுங்களேன், நீங்கள் இந்த பில்லு வீட்டு கரண்ட் பில்லு பார்த்தீங்கன்னா வாங்கி பார்த்தீங்கன்னா அந்த பில்லில் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா விரிவாக எவ்வளோ யூனிட் வந்து மின்சாரம் வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கோம், அது விரிவாக இருக்கும். அந்த விரிவாக உருவாக்கப்பட்ட அந்த பில் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. விரிவாக உருவாக்கப்பட்ட பில்லு, செக்கில் பில்லு கட்டுறோம், அவ்வளோதான் shortcut. அடுத்து இது ஒரு முக்கியமான ஒரு கொஷின், TNPSC question. Max Muller என்னும் மொழி நூலறிஞரோ தமிழ் மிகவும் பண்பட்ட மொழி என்றும் அது தனக்கே உரிய இலக்கிய செல்வங்களை பெற்றிருக்கும் மொழி என்றும் பாராட்டியிருக்கிறார். இப்போ மாக்ஸ் முல்லர் அப்படின்னா இந்த பண்பட்ட மொழி தான் shortcut. இந்த பண்பட்டை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? பண்பட்டன் அப்படின்னா பண்ணும் பட்டரும். இந்த பன்னில் வந்து பட்டர் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், சாப்பிட்றோம். சாப்பிட்டு நம்ம சொல்லணும் எப்படி இருக்குன்னு என்ன பண்ணணும், அதுக்கு நான் சொல்லணும். ஸோ நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மார்க்ஸ் போடுவேன். மார்க் 1 2 3 up to 100 வரைக்கும் நான் போடுவேன். அதான் மார்க் போடுறதுக்கு பதிலாக மார்க்ஸ் முல்லர், பன் பட்டர் அப்படின்னா மார்க்ஸ் முல்லர் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மக்கள் வாழ்வியல் நெறிகளை வெளிப்படுத்தினா அதனால் சங்க இலக்கியங்கள் மக்கள் இலக்கியம் அப்படிங்கிறாங்க. சங்க இலக்கியம் வந்து மக்கள் இலக்கியம் அப்படிங்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இலக்கணம் பார்த்தீங்கன்னா படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குது அப்படிங்கிறாங்க. தமிழ் இலக்கணம் வந்து படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது அப்படின்னு யார் சொல்கிறாருன்னா கெலட் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த தமிழ் இலக்கணம்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த வயசானவங்களுக்கு தான் வந்து தெரியும். இந்த யூத்துக்கெல்லாம் தமிழ் அதிகமாக இலக்கணம் தெரியாது. அவங்க தான் வந்து இலக்கணத்தோடு பேசுவாங்க. அந்த கெலட்டுங்கிறதுக்கு பதிலாக அந்த கிழவங்கிறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், கெலட்டுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. அந்த கெலட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். பழமையான இலக்கணம் அப்படின்னா அந்த கெலட் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். படிக்க படிக்க இலக்கணம். நமக்கு கிடைத்த இலக்கண நூல்கள் மிகவும் பழமையானது தொல்காப்பியம். இது எல்லாருக்குமே தெரியும், இதெல்லாம் shortcut தேவையில்லை. இது எழுத்து, சொல், பொருள் ஆகிய மூன்றுக்கும் இலக்கணம் கூறுகிறது. தொல்காப்பியரின் ஆசிரியர் வந்து அகத்தியர். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆக 5 இலக்கணங்களை அவர் எழுதியிருக்காரு. அந்நூலுக்கு அகத்தியம் என்று பெயர். அகத்தியர் நூலுக்கு அகத்தியம் என்று பெயர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பொதுமை பண்பு இதெல்லாம் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சங்க இலக்கியங்கள் இனம், மொழி, மதம் கடந்தவை, இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் பிறர்மனை நோக்கா பேராண்மை முதலிய பண்பாட்டு நெறிமுறை வெளிப்படுத்துகின்றன. அது இது எல்லாருக்குமே தெரியும். யாரும் ஒரு யாவரும் கிளியர்னா அது வந்து ஒரு புறநானூற்று பாடல். யார் எழுதுறான்னா கணியன் பூங்குன்றனார் வந்து எழுதியிருப்பார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னா அது திருக்குறள், அதுவும் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த சிலப்பதிகாரம் வந்து அரசியல் பிளத்தியோருக்கு அறம் கூற்றாகும், இதுவும் நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ இதுக்கெல்லாம் shortcut தேவையில்லை. இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது. இதெல்லாம் ரொம்ப யூஷுவல் தான். இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது என்பார் முனைவர் எமினோ. இப்போ வந்து இந்த தொல்காப்பியம்னா இந்த காஃபிங்கிறது shortcut ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த காஃபி போடுற வழிமுறை யாராச்சும் சொல்லி கொடுத்தாங்கன்னா நோ சொல்லாமல் என்ன பண்ணிக்கோங்க, கற்றுக்கோங்க. அதான் நோ, அது எமினோ அப்படின்னு ஞாபகம், shortcut. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து தமிழ் செம்மொழியை எப்போ அறிவிச்சாங்கன்னா அந்த அக்டோபர் மாதம் வந்து நடுவண் அரசு 2004 அக்டோபரில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அறிவிச்சிருப்பாங்க. ஏன்னா நம்ம போராடி போராடி அவங்களுக்கு போர் அடித்து போச்சு. அந்த போருங்கிறது 4 அப்படிங்கிறது, அந்த போர் அடித்து போச்சு 4 2004, 4னா போர் 4 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போ தொடங்கிருந்துச்சுன்னா 1901 தொடங்கியிருக்கோம். இப்போ பாருங்கள், தமிழர் மனித வாழ்வை எப்படி பிரித்தாங்கன்னா அகம் புறம் அப்படின்னு பிரித்தாங்க. ஓகேங்களா? அகம் புறம் அப்படின்னு பிரித்தாங்க. குமரி கண்டத்தில் தோன்றிய மனிதன் பேசிய மொழி தமிழ் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தோன்றுச்சு. 2004ஆம் ஆண்டு என்ன திங்கள் என்ன மாதம் வந்து தமிழை செம்மொழியை அறிவித்தாங்கன்னா அக்டோபர் மாதம் வந்து அறிவித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழ் மிகவும் பண்பட்ட மொழி. இந்த பண்ணுனாலே பண்பட்டர் அப்படின்னு ஞாபகம் வச்சோன்னா மார்க்ஸ் முல்லர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு மார்க்ஸ் போடணும், மார்க்ஸ் முல்லர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது. 16 நாளே நமக்கு 16 வயது நிலை. யார் ஹீரோயின்? பாவனா அப்படின்னு சொன்னால் பாவனர். இன்றைய மதுரையில் தமிழ் சங்கம் எங்கே இருக்குங்கன்னா மூன்றாம் தமிழ் சங்கம். ஓகேங்களா? ஏன்னா மது வந்து ஒரு சில பேருக்கு 3 வேளைக்கும் தேவைப்படும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அறிந்து கொள்ளும் செம்மொழி காலக்கோடு 1901 ஃபஸ்ட்டு, இதான் ஃபஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. மதுரை தமிழ்ச் சங்க இதழான செந்தமிழ் பரிதிமாற் கலைஞரின் உயர்தனி செம்மொழி என்னும் கட்டுரை வெளியிடப்பட்டது. உயர்தனி யார் எழுதியிருப்பார்? உயர்தனி செம்மொழினாலே பரிதி. ஓகேங்களா? பரிதினா என்னது? சூரியன் ஞாபகம் வச்சுக்கோங்க. பரிதினா சூரியன். அந்த சூரியன் எங்கே இருக்கும்? உயரத்தில் தனியாக இருக்கும். அதான் உயரத்தில் தனியாக இருக்கும். அது பரிதிமாற் கலைஞர் எழுதியது. அது வந்து என்ன பண்ணியிருக்காங்க? மதுரை தமிழ்ச்சங்க இதழான செந்தமிழ் பரிதிமாற் கலைஞர் இதை வந்து வெளியிட்டிருக்காங்க 1901. மேலை சிவபுரி சன்மார்க்க சபை தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டி தீர்மானம் நிறைவேற்றி அதை இந்திய அரசுக்கும் இந்திய பல்கலைக்கழகத்துக்கும் அனுப்பி வச்சது 1918. அதேமாதிரி 8னா லைசன்ஸ் வேணுங்கிற மாதிரி. ஓகேங்களா? சைவ சித்தாந்த மாநாட்டு தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டுமென தீர்மானம், அதுக்கு லைசன்ஸ் தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த தீர்மானம் நிறைவேற்றினாலே அப்போ தான் அது அப்ரூவல் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. 8 போடுறதுன்னா அந்த 8னா லைசன்ஸு.
கரந்தை தமிழ்ச் சங்கம் தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டும் என தீர்மானம். இதுவும் லைசன்ஸ் மாதிரி தான். ஆனால் இங்கே கரந்தைங்கிறதால நம்ம என்ன shortcut ஞாபகம் வச்சுக்கணும்னா, இந்த கரம் வந்து நம்ம ரெண்டு கையால் யார் ஒருத்தவங்க இருந்தாலும் சாமியை வந்து சாமியாக நவகிரகம் அந்த கையால் தான் நம்ம என்ன பண்ணுவோம், கும்பிடுவோம். அந்த கைங்கிறது கரம், கரத்தால் கும்பிடுவோம். 1 9, இங்கே 18 கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உயர்தனி செம்மொழி என்னும் ஆங்கில நூல் தேவநாய பாவாணரால் எழுதி வெளியிடப்பட்டது. இப்போ வந்து இந்த உயர்தனி செம்மொழி நமக்கு தெரியும், பரிதிமாற் கலைஞர். அந்த நூல் வந்து ஆங்கில நூலை வந்து தேவநாயகர் பாவாணர் எழுதி வெளியிடப்பட்டதுங்கிறாங்க. யார் யாரோ எழுதுகிறாங்க, நம்ம இது இப்போ தேவையாக இருக்கிறதால இவர் எழுதுறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ யார் யாரோ எழுதுறாங்க, ஸோ இப்போ தேவைங்கிறதால இவரும் எழுதுறாரு, தேவநாய பாவாணரும் எழுதுறாரு அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. 2004 நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்தது. ஏன்னா நம்ம போராடி எல்லாருக்கும் போர் அடித்ததால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தூக்கி கொடுத்துட்டாங்க, வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. ஸோ அவ்வளோதான் shortcut. கண்டிப்பாக அந்த shortcut பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.